ஹாய், நான் மேகலா. அமேசானில் 46 காய்கறிகள் இருக்கிற மாதிரி உள்ள விதை வாங்கினேன். அதில் பாவக்காய் விதை வாங்கி இந்த இதில் பயிரிட்டேன். ஒரு விதை தான் போட்டேன். அந்த ஒரு விதையுமே வளர்ந்துருக்கு. இது 20 நாளுக்குள்ள செடி. பாவக்காய் செடி வந்து 22 நாள் ஆகுது. இதை தனியாக எடுத்து ஒரு பெரிய பேக்கில் வச்சு கொடியாக படறதுக்கு வைக்கலாம். இதில் ஏற்கனவே பூண்டு செடி வந்துட்டுருக்கு. மண் கலவை ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருந்தது தான். அதில் இந்த பாவக்காய் செடியை வைக்கலாம். 22 நாள் உள்ள கொடி பெரிய பேக்கில் வச்சுருக்கு. எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பாவக்காய் செடி 43 நாள் ஆகுது. இன்னையோட பூ வச்சிருக்கு. 49வது நாள் இன்னைக்கு உரம் கொடுக்கணும். நான் வாரத்தில் 7 நாள் நீர் உரம் கொடுப்பேன். வேருக்கும் கொடுத்துடுவேன், செடி மேலேயும் தெளிச்சு விட்ருவேன். வேப்பிலை கரைசல். இந்த உரத்தில் வந்து வேப்பிலை, மஞ்சள் பொடி இதெல்லாமே கலந்து 24 மணி நேரம் ஊற வச்சு செடிக்கு ஊற்றுற தண்ணியும் ஊற்றி ஒரு 2-3 தடவை கலக்கி விட்டுட்டு, தொட்டி செடின்னா அரை கப்பும் மண்ணில் வச்சுருக்கிறதுக்கு ஒரு கப்பு தண்ணியும் ஊற்றுவேன்.